Hello everyone, வணக்கம். Welcome to my channel. என்னோட வீடியோ சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. கீப் சப்போர்ட்டிங், கீப் வாட்சிங். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான டாபிக். ஸோ இப்போ யாரோ உங்களை வந்துட்டு ஒரு போட்டியாளராக நினைக்கிறாங்களா? யார் அந்த நபர்? ஏன் வந்து உங்களை ஒரு காம்படிட்டராக வந்து பார்க்குறாங்க? ஸோ வந்து ஏன் உங்களை வந்து அவங்க லைஃப்ல ஒரு போட்டியாளராக நினைக்கிறாங்க? பார்க்கலாம். மூணு பைல் வச்சிருக்கேன். Pile number one. So இந்த பைல், ஸோ இதில் இருக்கிற இமேஜ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இதில் இருக்க ஃபோட்டோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸோ நீங்கள் இந்த பைலை சூஸ் பண்ணிக்கலாம். Pile number one. Pile number two, this one. Pile number three. Okay, so இந்த மூணு பைலில் நீங்கள் எது வேணாலும் சூஸ் பண்ணிக்கோங்க. மோர் தேன் ஒன் பைல் தாராளமாக சூஸ் பண்ணலாம். அதே மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணுற அந்த பைல் உங்கள் சூழ்நிலைக்கு மேட்ச் ஆகலை அப்படின்னா வேற ஒரு பைல் சூஸ் பண்ணி கூட பார்த்துக்கோங்க. ஓகே, சூஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புறேன். டைம் ஸ்டாம்ப் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அங்கே வந்து செக் பண்ணிக்கோங்க. Pile number one. So யாரெல்லாம் இந்த பைலை சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான ரீடிங் வந்துட்டு பார்ப்போம். Okay, so pile pile number one. So இந்த நபர் வந்து மோஸ்ட்லி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்களா இருக்க வாய்ப்பு இருக்கு. குட் பி உங்க ஃப்ரெண்டா இருக்கலாம், இல்லைன்னா someone maybe related to family, maybe cousins, friends, something ஒரு ஃபேமிலி பாண்டிங் அப்படிங்கிறது இருக்கும் அந்த நபரோட.
ஆக்சுவலி வந்து அவங்க அந்த பர்சன் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஒரு எனர்ஜெட்டிக்கான ஒரு கேரக்டராக இருப்பாங்க. ஏதாவது ஒன்று பண்ணணும், எப்பயுமே வந்து ஒரு காம்படிட்டிவ் எனர்ஜி இருக்கும். யார் கூடயாவது போட்டி போட்டுட்டே இருப்பாங்க. எல்லாத்துலேயும் தான் தான் முன்னாடி நிற்கணும், தான் தான் ஃபர்ஸ்டாக இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. ஸோ இந்த பர்சன் பார்த்தீங்க அப்படின்னா மோஸ்ட்லி வந்து ஒரு யங்கான ஒரு ஒரு அப்பியரன்சஸ் இருக்கும். பார்க்க ரொம்ப யங்காக தெரிவாங்க. சம்டைம்ஸ் வந்து அவங்களோட பிஹேவியர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அவங்களோட அவங்களோட ப்ரெசன்ஸ்க்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அவங்க எப்படி இருக்காங்களோ அதை விட அவங்க நடந்துக்கிறது ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். ஸோ உங்களோட அவங்க ஆக்சுவலி ஒரு ஒரு நல்ல ஒரு க்ளோஸ் பாண்டிங் வச்சிருந்திருக்கலாம். ஒன்ஸ் நீங்கள் அவங்கள ரொம்ப நம்பின பர்சனாக இருந்த இருக்க வாய்ப்பு இருக்கு. ஒரு ஒரு நல்ல ஒரு மேபி ஒரு ஒன்னா கூட வளர்ந்துருக்கலாம், இல்லைன்னா வந்துட்டு ஒரு ரொம்ப நாளாக தெரிஞ்ச ஒரு நபராக கூட இருக்கலாம். Very close. So கூட இருந்துட்டு அவ்வளோ க்ளோஸ் பாண்டிங் ஷேர் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. ஏதோ ஒரு விதத்துல உங்க மேல ஒரு ஏதோ ஒரு கைண்ட் ஆஃப் ஒரு இன்ட்ரெஸ்ட்னு சொல்லலாம், இல்லை ஒரு கைண்ட் ஆஃப் கிரட்ஜஸ்ன்னு சொல்லலாம். ஏதோ ஒரு விஷயம் வந்துட்டு நீங்க அவங்களோட ஒரு பெட்டரா இருக்க மாதிரி இருக்கு. ஸோ அவங்க இன்னுமே அவங்கள எப்பயுமே டெவலப் பண்ணிக்கிட்டே இருக்கணும்னு நினைக்கிறாங்க. அண்ட் ஆனால் அந்த பர்சன் ரொம்ப நாளாக வந்து சைலண்டாவே உங்க மேல உங்களை ஒரு போட்டியாளராக நினைச்சிருக்கலாம். பட் ஒரு பீரியட் ஆஃப் டைம்ல அவங்க உங்களை ஏமாத்தி இருக்கவும் வாய்ப்பு இருக்கு. ஸோ நீங்க அவங்க மூவ் ஆன் ஆகிட்டாங்கன்னு கூட நினைச்சிருக்கலாம். பட் ஆனால் ஆக்சுவலி அவங்க இன்னும் மூவ் ஆன் ஆன மாதிரி தெரியல. ஸோ there is something அவங்க மனசுக்குள்ளார இன்னுமே வந்து போட்டியாளராக தான் வந்து நினைக்கிற மாதிரி இருக்கு. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரீமாக ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்க. உங்களோட அந்த காம்படி பண்ண காம்படிஷன், உங்களோட அந்த போட்டி போட்டு போட்டு எக்ஸ்ட்ரீமாக ரொம்ப ஓவராக வந்து வேலை செய்யறதா இருக்கட்டும், முயற்சிகள் எடுக்கிறதாக இருக்கட்டும், அப்படி வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஒன்ஸ் இந்த பர்சன் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்திருக்கும். ஏன்னா பட் ஆனால் இப்போ வந்து அவங்க உங்களுக்கு ஒரு நெகட்டிவ் எனர்ஜியாக கூட இருக்கலாம். மேபி பைல் நம்பர் ஒன் நீங்கள் நான் கொடுத்த ஹிண்ட் வச்சுட்டு கூட நீங்கள் இந்நேரம் கண்டுபிடிச்சிருக்கலாம் அது யார் இந்த நபர்னு. ஸோ that person once உங்களுக்கு ஒரு ஒரு லவபிள் எனர்ஜியாக இருந்திருப்பாங்க. ஒரு ஜாலியான ஒரு எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ணிக்கிட்டு ஜாலியாக இருந்திருப்பீங்க. பட் ஆனால் இப்போ அந்த பர்சன் உங்களுக்கு ஒரு ஹெட்டேக்காக தான் இருக்காங்க. ஓகேவா? கரண்ட்லி அவங்க ரொம்ப ஸ்ட்ரெஸ்டாக இருக்காங்க. அதுக்கு காரணம் இந்த போட்டி ஃபீல், இந்த அந்த உணர்வு இருக்குல்ல, போட்டி போட்டுக்கிட்டு அந்த அந்த ஒரு ஃபீலிங் வந்து அவங்கள ரொம்ப ரெஸ்ட்லெஸ் ஆக்குது. ஓகே, ஸோ இந்த பர்சன் வந்துட்டு கைண்ட் ஆஃப் செல்ஃப் டாமினேட்டிங் கேரக்டராக இருப்பாங்க. அதாவது எல்லாமே அந்த பர்சனுக்கு ஒன்று வேணும் அப்படின்னா அது அவங்களாவே செய்வாங்க. எனக்கு இப்போ இது வேணும், அதை உடனே வந்து அவங்க இதை செஞ்சு முடிச்சிருவாங்க, வேணும்னா கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி வந்துட்டு ஒரு என்ன சொல்றது, எல்லாத்தையும் தானாவே வந்துட்டு முடிவெடுக்கக்கூடிய நபராகவுமே இருப்பாங்க. சி பட் ஆனா என்ன அப்படின்னா உங்களுக்கு ஆல்தோ வந்து இந்த நபர் யாருன்னு தெரிஞ்சிருக்கும், இன்ன வரைக்கும் அவங்க உங்களை போட்டியாளராக தான் நினைச்சிட்டு இருக்காங்க. மூவ் ஆன் ஆகிட்டாங்களா ஒரு பீரியட் ஆஃப் டைம்ல அப்படின்னு நீங்க நினைச்சிருந்தீங்க அப்படின்னா மேபி, பட் ஆனா அவங்க மனசுக்குள்ளார அந்த உங்களை பத்தின அந்த எண்ணம் இன்னும் வந்துட்டு ஒரு காம்படிட்டரா தான் வந்து இருக்கே தவிர நீங்க நினைக்கிற மாதிரி ஒரு அன்பு, பாசம், ஒரு ஒற்றுமை, அந்த ஒரு பாண்டிங்கிறது தெரியல. நீங்க நல்லா லைஃப்ல முன்னுக்கு வந்தீங்க, நல்ல விஷயங்கள் நிறைய செஞ்சீங்க அப்படின்னா டெஃபினெட்லி அது அவங்களுக்கு வந்துட்டு ட்ரிகர் ஆகும். நீங்க எதுவுமே செய்யாம லைஃப்ல ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா ஹாப்பியா இருப்பாங்க, அவங்க எஃபோர்ட்லாம் வந்து போட மாட்டாங்க. Okay, so pile number one, that's all for pile number one. And நீங்க அந்த பர்சனுடைய ஒரு எனர்ஜி உங்களை டிஸ்டர்ப் பண்ற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல வந்துட்டு I am protected by the universe or by the divine அப்படிங்கிற மாதிரி டைப் பண்ணி அதனோட எனர்ஜியை கிளைம் பண்ணிக்கோங்க. Thank you. Pile number two. So pile number two உங்களுக்கான ரீடிங் வந்துட்டு பார்ப்போம். ஸோ யாரு அந்த நபர் உங்களை வந்துட்டு காம்படிட்டராக வந்து பார்க்குறாங்க, போட்டியாளராக பார்க்குறாங்க? So okay, this person maybe உங்களோட வேலை செய்கிற இடத்துல இருக்கலாம், இல்லை உங்களோட ஃபீல்டு சம்மந்தமாக இருக்கவும் வாய்ப்பு இருக்கு. அதாவது மேபி உங்களோட கம்பெனியில், இப்போ நீங்கள் கம்பெனியில் வேலை செய்கிற நபராக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்களா இருக்கலாம், இல்லைனா உங்களுக்கு ஈக்குவலாக வேலை செய்கிறவங்களாக இருக்கலாம். Maybe your junior is also possible. இல்லைனா உங்களோட அந்த ஒரு ஒரு ஈக்குவலாக வேலை செய்கிறவங்களா கூட வந்துட்டு இருக்கலாம். ஓகேவா? இந்த பர்சன் வந்து ஆக்சுவலி உங்க விஷயத்துல ரொம்ப ஜெல்லஸ் ஆக வாய்ப்பு இருக்கு. சரி, உங்களுக்குள்ளார பைல் நம்பர் டூ ஏதோ ஒரு டேலண்ட் அப்படிங்கிறது இருக்கு, திறமைங்கிறது இருக்கு. அது என்னன்னா மேபி பைல் நம்பர் டூ நீங்க வந்து ஈஸியா எல்லாத்தையும் அட்ராக்ட் பண்ணக்கூடிய நபரா இருப்பீங்க. ஆனா அது உங்களுக்கே தெரியாது. சும்மா நார்மலா தான் இருப்பீங்க, ஏதோ ஒரு விஷயத்துல யாரோ உங்களோட அட்ராக்ட் ஆவாங்க. ஸோ நீங்க அதை வந்து மேபி அதை கேஷுவலா அதை ஒரு ஈஸியா எடுத்துட்டு போற கேரக்டரா இருப்பீங்க. பட் ஆனா உங்களுக்கே தெரியாம உங்களை சுத்தி இருக்கக்கூடிய நிறைய பேர் வந்துட்டு உங்களை வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க வேலை செய்யற இடம், நீங்க எந்த இடத்துல உங்களோட டைம் அதிகமா ஸ்பெண்ட் பண்றீங்களோ, அதிக நேரம் செலவிடுறீங்களோ, அந்த இடத்துல மோஸ்ட்லி உங்களோட வேலை இடத்துல வந்துட்டு நீங்க ஒரு சில பேரால வந்துட்டு வாட்ச் பண்ணப்படுறீங்க. ஓகேவா?
சைலண்டான காசிப் எல்லாமே வந்துட்டு இருக்கதா செய்யுது. ஓகே, அவ்வளோ சரி, நீங்க போடுற ஒரு ஒரு ஹார்ட் ஒர்க்கும் கண்டிப்பா வந்துட்டு அவங்க எல்லாம் நோட் பண்றாங்க. ஓகேவா? எஸ்பெஷலி அந்த ஒரு நபர் வந்துட்டு நோட் பண்ற மாதிரி தான் வந்து இருக்கு. அண்ட் அந்த நபரை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு லைஃப்ல நிறைய எஃபோர்ட்ஸ் போட்டிருக்கலாம், ஆனாலும் வந்து அதுக்கான ஒரு பலன் கிடைக்காம இருந்திருக்கும். ஸோ கொஞ்சம் ஈஸியா வந்து எல்லா விஷயத்தையும் வந்துட்டு அனுபவிக்கணும், தனக்கு ஈஸியா கிடைக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் உடைய நபரா இருக்கும் வாய்ப்பு இருக்கு. மேபி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் கூட அந்த நபருக்கு கிடைக்கலங்கிறத ஒரு ஏக்கங்கள் ஆல்சோ இருக்கு. ஸோ ஆட்டோமேட்டிக்கலி உங்களோட வந்து மிகப்பெரிய காம்படிட்டரா வந்துட்டு மனசுல நினைச்சிட்டு இருக்காங்க. ஓகே, ஸோ உங்களோட நம் பெஸ்டா இருக்கணும், ஏதோ ஒரு வழி வழியில வந்துட்டு அதுக்கான எஃபோர்ட் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவங்களே வந்துட்டு நிறைய யோசனைகள், நிறைய பிளானிங் வந்து பண்ணிட்டு இருக்க மாதிரி இருக்கு. ஓகே, பட் ஆனா உங்களுக்கு மேபி ஒரு சில பேருக்கு அது தெரியாம கூட இருக்கலாம். ஓ, இதெல்லாம் பண்றாங்களா அப்படின்னு கூட இருக்கும். Because pile number two, ஒரு சில டைம்ல வந்துட்டு நீங்க கேஷுவலா வந்து சிரிச்சு பேசுற நபரே உங்களுக்கு எதிரியா வந்து நிக்கிறாங்க. இப்ப நீங்க அந்த காம்படிட்டரா மனசுல நினைச்சு வச்சிருக்க நபர்கிட்டே நீங்க சிரிச்சு பேசிட்டு இருக்கவும் வாய்ப்பு இருக்கு. ஓகேவா? ஸோ you can't, அந்த அந்த பர்சன் வந்து குவைட் சைலண்டான ஒரு பர்சன், மேபி உங்களால கண்டுபிடிக்க முடியாம இருக்கலாம் இன்ன வரைக்கும். சரி, நிறைய விஷயங்கள் வந்துட்டு பைல் நம்பர் டூ நீங்க நோட் பண்ணாம இருக்கீங்களோ? அந்த பர்சன் கூட இன்டராக்ட் பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்கு, பேசியிருக்கவோ இல்லை ஏதோ ஒரு விஷயம் ஷேர் பண்ணியிருக்கவோ வாய்ப்புகள் இருக்கு. அவங்க உங்களை ஏதோ ஒரு விதத்துல உங்ககிட்ட ஒரு டவுட்டோ இல்லை ஏதோ ஒரு கேஷுவல் கான்வர்சேஷன் கண்டிப்பா வந்து வச்சிருக்கலாம். பட் ஆனா பைல் நம்பர் டூ நீங்க வந்துட்டு குவைட் கொஞ்சம் ஜட்ஜ்மெண்டல் பண்ணாம இருக்கீங்க. அதாவது எல்லாத்தையும் கேஷுவலா எடுத்துட்டு போற நபரா இருக்கலாம். எதையுமே ரொம்ப ஓவரா வந்து யோசிச்சுட்டு இது இப்படிதான் அது அப்படிதான் சொல்லிட்டு ஓவரா அனலைஸ் பண்ணாம தன்னை தானே இம்ப்ரூவ் பண்ணிக்கணும், என் லைஃப்பை நான் இம்ப்ரூவ் பண்ணணும்ன்ற ஒரு மைண்ட் செட்டுடைய நபரா இருக்கலாம் பைல் நம்பர் டூ. ஸோ இந்த ஒரு ப்ராசஸ்ல நீங்க உங்களை சுத்தி இருக்கிற அந்த நபரை வந்து மிஸ் பண்றீங்களோ? மேபி ஒரு சில பேர் கண்டுபிடிச்சிருப்பீங்க, பட் ஒரு சில பேர் இன்னும் வந்துட்டு அந்த கவனத்துக்கு வராம இருக்கு. பட் அந்த person is not that mature, மெச்சூர்டான ஒரு கேரக்டர்னு சொல்ல முடியாது. பட் அந்த லாட் ஆஃப் இம்மெச்சூரிட்டிங்கிறது வந்துட்டு அவங்க கிட்ட இருக்கு, அந்த நபர்கிட்ட. ஓகே, ரீசனே இல்லாம வந்துட்டு அவங்க அவங்களவே வந்துட்டு ஸ்ட்ரெஸ் பண்ணிக்கிறாங்க because of this. உங்களோட பெட்டரா இருக்கணும் எல்லா விஷயத்திலையும். இன்ஃபேக்ட் வந்து if you are working பர்சனாக இருந்தீங்கன்னா டெஃபினெட்லி வேலை செய்யற இடத்துல இருப்பாங்க. ஒரு பிஸ்னஸ் பண்ணக்கூடிய நபரா இருக்கிறீங்க அப்படின்னா டெஃபினெட்லி அந்த மாதிரி நபர் உங்களை சுத்தி தான் வந்து இருக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ உங்களுக்கு வந்து தெரிஞ்சது அந்த நபர் யாரு அப்படின்னா first it's it's good that protect பண்ணிக்கோங்க உங்களை. ஓகேவா? இட்ஸ் அந்த ஒரு ஹார்ம்ஃபுல் எனர்ஜி வேண்டாம் உங்களுக்கு.
பட் ஆனால் it is very true that உங்களை ஒரு போட்டியாளராக வந்துட்டு நினைக்கிறாங்க அந்த நபர். ஓகேவா? ஸோ ஆல்மோஸ்ட் நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க. மேபி லைக் ஒரு ஃப்ரெண்டு மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஒரு சில பேருக்கு. ஒரு சில பேருக்கு மேபி அந்த பர்சன் கைண்ட் ஆஃப் யங்கராக இருக்கலாம். Okay, so pile number two, that's all. நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் வந்துட்டு I am protected by the universe or divine அப்படிங்கிறத டைப் பண்ணி அதனோட எனர்ஜியை கிளைம் பண்ணிக்கோங்க. Thank you. Pile number three. So யாரெல்லாம் இந்த பைல் சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான ரீடிங் வந்துட்டு பார்ப்போம். So pile number three. So யார் அந்த நபர் உங்களை ரொம்ப காம்படிட்டராக நினைக்கிறாங்க, ஏன் வந்து இப்படி நினைக்கிறாங்க? ஓகே, ஸோ பார்ப்போம். ஓகே, ஸோ இந்த நபர் வந்து மோஸ்ட்லி சி ஒரு விஷயம் என்ன அப்படின்னா பைல் நம்பர் த்ரீ இந்த நபர் ஒன்ஸ் நீங்க அவங்களுக்கு ஒரு லக்கி சாமா இருந்திருக்கலாம். அவங்கள அவங்கள அவங்க வந்து உங்களை ஒரு கிராண்டடா எடுத்திருக்கலாம் ஒரு பீரியட் ஆஃப் டைம். நீங்க மேபி this person உங்களோட ஒரு ஃப்ரெண்டா இருக்கலாம், இல்ல ஒரு பார்ட்னரா இருக்கலாம், ஒரு சம்ஒன் உங்களோட பாஸ்ட்ல இருந்த நபரா இருக்க வாய்ப்பு இருக்கு. ஓகேவா? ஸோ அவங்களோட நீங்க ரொம்ப ஒரு நீங்க ஒரு லக்கி சாமா இருந்திருப்பீங்க. நீங்க அவங்க லைஃபை விட்டு போனதுக்கு அப்புறம் நிறைய மாற்றங்கள், நிறைய விஷயங்கள் அவங்களுக்கு நடந்துருச்சு. அவங்கக்கிட்ட இருந்த அந்த லக்கு அவங்கள விட்டு போயிருக்க வாய்ப்பு இருக்கு. அண்ட் ஆல்சோ வந்துட்டு நிறைய ஆப்ஷன்ஸ் இருந்திருக்கும். நீங்க இருந்தப்போ அவங்களுக்கு வந்துட்டு உங்களை அவங்க ஒரு கிராண்டடா எடுத்துக்கிட்டாங்க. உங்களை ஒரு முக்கியமான ஒரு நபரா இல்லாம நீங்க அவங்கள ரொம்ப முக்கியமா பார்த்திருப்பீங்க. பட் ஆனா அவங்க உங்களை அப்படி பார்க்காம நிறைய ஆப்ஷன்ஸ் அவங்களுக்கு அப்போ இருந்துச்சு. ஸோ அதனால உங்களை வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம இருந்திருக்கலாம். பட் இப்போ என்னன்னா மேபி நீங்க அந்த பீரியட் ஆஃப் டைம் அவங்கள விட கொஞ்சம் கம்மியா தான் இருந்திருப்பீங்க. பட் இப்போ நீங்க அவங்கள விட நல்ல முன்னுக்கு வந்துட்டு இருந்திருக்கலாம். ஒரு சில விஷயங்களை பெட்டராகவே வந்துட்டு நீங்க இருக்கலாம். ஸோ ரைட் now அந்த பர்சனுடைய ஒரு குட் லக், அந்த சா அந்த ஒரு லக்கி திங் வந்துட்டு அவங்கள விட்டு போயிருக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ ஒன்ஸ் அகெயின் வந்துட்டு உங்களுக்கு ஒரு என்ன சொல்றது, ஒரு ஒரு ஈகோ அந்த மாதிரி ஏதோ ஒரு ஒரு சம்திங் ஒரு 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 கிளாஷ் ஆகுது இந்த இடத்துல. ஓகே, மிஸ் ப ஒரு பக்கம் வந்துட்டு மிஸ் பண்றாங்க, பட் இன்னொரு பக்கம் வந்துட்டு உங்களை விட பெட்டரா இருக்கணும், அந்த ஒரு ஈகோ மாதிரி ஏதோ ஒரு விஷயம் வந்து தடுக்குது. பட் that person வந்துட்டு சைலண்டா வந்துட்டு வாட்ச் பண்றாங்க உங்களை. மேபி நீங்க வந்து அவங்கள ரொம்ப இம்பார்ட்டண்ட்டா இல்லாம நினைச்சிட்டு இருக்கலாம். But that person yes possible இருக்கு. ஏதோ ஒரு விதத்துல வந்துட்டு ரொம்ப கோவப்பட்டிருக்க மாதிரி இருக்கு. லைக் you know ஏதோ ஒரு டிஃபீட் ஆன மாதிரி, ஏதோ தோத்த மாதிரியான ஒரு ஃபீலிங், உணர்வுகள் வந்துட்டு அந்த நபருக்கு இருக்கு. எஸ்பெஷலி வந்துட்டு உங்களோட நல்ல ஒரு கம்பேர் பண்றாங்க. Because ஏதோ ஒரு விதத்துல வந்துட்டு அவங்க லைஃப்ல நிறைய பர்சன்ஸ் இருந்தாலும் கூட நீங்க வந்து ஏதோ ஒரு ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு பிளேஸ்ல வந்து இருந்திருக்கீங்க. ஓகேவா? அண்ட் உங்க லைஃப்லயும் அவங்க ஒரு முக்கியமான இடத்துல இருந்திருக்கலாம், ரைட்? பட் ரைட் நோ ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்றாங்க அந்த நபர், பயங்கரமான ஹார்ட் ஒர்க்கிங் இருக்கு. ஸோ அந்த ஒரு இப்போ ஒரு விஷயம் செய்யறாங்க அப்படின்னா, இப்போ அவங்க லைஃபாக இருக்கட்டும், கெரியராக இருக்கட்டும், எல்லாத்துலயும் இன்னும் நான் பெட்டரா பண்ணணும், பெஸ்டா பண்ணணும், உங்களை விட வந்துட்டு நல்லபடியா நான் இருக்கணும், எந்த விதத்திலையும் உங்களை விட குறைஞ்சி இருக்கக்கூடாது. இந்த எண்ணங்கள் வந்துட்டு ஆல்மோஸ்ட் அந்த பர்சனை ரொம்ப ரெஸ்ட்லெஸ்ஸாக வைக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ அவங்க நல்லா ஒரு ஹாப்பியா நிம்மதியா வந்துட்டு இருக்காங்களா அப்படின்னா இந்த ஒரு பிஸி மைண்ட் செட்ல தான் வந்துட்டு இருக்காங்க. சும்மா பிஸியாவே ஏதாவது ஒன்று பண்ணிட்டே இருக்காங்க இருக்கு. ஸோ கைண்ட் ஆஃப் ரெஸ்ட்லெஸ்னஸ் நிறைய வந்துட்டு அந்த நபர்கிட்ட வந்துட்டு இருக்கு. ஸோ பயல் நம்பர் த்ரீயை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு மேபி பாண்ட் திங்ஸ் நிறைய விஷயங்கள் மாறி இருக்கும். நீங்க மாறி இருப்பீங்க, அந்த பர்சனும் மாறி இருப்பாங்க. பட் இப்போ ஒன்ஸ் அகெயின் அந்த பர்சனோட டைரக்ஷன், அந்த எண்ணங்கள் உங்க மேல வந்துட்டு இருக்கு. ஒரு காம்படிட்டர், ஒரு போட்டியாளரா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஓகே, ஸோ நீங்க பைல் நம்பர் த்ரீ கமெண்ட் செக்ஷன்ல வந்துட்டு I am protected by the divine or universe எது ஏதோ ஒன்று டைப் பண்ணி வந்துட்டு அதனோட எனர்ஜி வந்துட்டு கிளைம் பண்ணிக்கோங்க. Okay, so that's all for pile number three. Thank you. So மூணு பைலுமே டிஃப்ரெண்ட் மெசேஜஸ் பார்த்தாச்சு. மூணுமே it's quite டிஃப்ரெண்ட்டான ஒரு விஷயம். அண்ட் இது ஜென்ரலான ஒரு ரீடிங், ஓகேங்களா? ஸோ யாருக்கு பொருந்ததோ நீங்கள் எடுத்துக்கோங்க. தனிப்பட்ட முறையில் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில் இருக்குது, அதை வச்சு தனிப்பட்ட முறையில் கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி.